பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா ராதிகாவுக்கு பலமுறை ஃபோன் பண்ணி கோபியோட நிலமைய சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ராதிகா கோவத்தில் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சதால் இங்கே பாக்கியாவுக்கு நடந்த எதையுமே ராதிகா கிட்டேயும் சொல்ல முடியாமல் என்ன செய்யன்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே நிற்கிறாங்க. அந்த சமயம் டாக்டர் வந்து இங்கே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பேசிட்டு போனதால் நர்ஸும் உடனே கோபிக்கு இங்கே ஆப்ரேஷன் செஞ்சே ஆகணும், இந்த ஆப்ரேஷன் செஞ்சாதான் கோபி நல்லபடியாக குணமடைவார் அப்படின்னு சொன்னதால் இங்கே பாக்கியா கிட்ட சைன் போட சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவும் அத்தை என்னத்தை நான் எப்படி சைன் போடுறது, அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒய்ஃப் தான் சைன் போடணும்னு சொல்கிறாங்க. நானும் உங்கள் பையனும் பிரிஞ்சாச்சுத்த, இப்போ ராதிகா தானத்தை இதில் சைன் போட முடியும், ராதிகாவை எப்படியாவது வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா பேசுகிற, அந்த ராதிகா வர வரைக்கும் நம்ம காத்துட்ருக்கணுமா, கோபியோட நிலைமையை பற்றி நீ கொஞ்சம் கூட யோசிக்காமல் இருக்க, நீ முதல்ல நான் சொன்ன மாதிரியே சைன் போடு, அதுக்கப்புறமா ராதிகா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை இது தப்பாக போயிருந்த, ஏற்கனவே இங்கே கோபி இந்த நிலமையில இருக்காரு, ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு கூட ராதிகா கிட்ட சொல்ல முடியல, வீட்டுக்கும் போய் பார்த்துட்டேன், ஃபோன் பண்ணியும் பார்த்துட்டேன், ஆனால் இங்கே நடந்ததை எதையுமே ராதிகா கிட்ட சொல்ல முடியல, கோபி இப்படி இருக்காருன்ட்டு. அப்படி இருக்கும்போது நான் வந்து சைன் பண்ணியிருக்கேன், என் கையெழுத்து போட்டு தான் இங்கே இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் வேறு நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் ராதிகாவோட அம்மாவை பற்றி தெரியும்ல அத்தை, தேவையில்லாமல் பிரச்சனை செய்வாங்க, வேண்டாம் அத்தை, நீங்கள் தான் பேசாமல் உங்கள் பையனுக்காக நீங்களே கையெழுத்து போட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்கு உடனே இங்கே செழியனும், அம்மா என்னம்மா நீங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, இந்த சின்ன கையெழுத்து போட சொன்னால் ஏம்மா இப்படி ராதிகா கிட்ட கேட்கணும்னு சொல்கிறீங்க, மறுபடியும் பாட்டியை கையெழுத்து போட சொல்லுங்கன்னு ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இதுக்கு பேசாமல் அப்பாவை கூட்டிகிட்டு வராமே இருந்திருக்கலாம், அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னம்மா பதில் சொல்கிறது, எங்களுக்கு எங்கள் அப்பா வேணுமா, எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கீங்க, இதை மட்டும் செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்ல இங்கே இனியாவும், ஆமாம்மா ஒரு சின்ன சைன் தானம்மா, நீங்கள் போடுங்கம்மா பார்த்துக்கலாம், ராதிகா வந்து அப்படி பேசினா நான் பார்த்துக்கிறேன், ஏற்கனவே உங்களை ராதிகாவோட அம்மா அவமானப்படுத்தி பேச போய்தாம்மா நான் அவங்க வீட்டிலேயே திட்டிட்டு வந்தேன், இன்னைக்கு அவங்க ஏதாவது பிரச்சனை செஞ்சாங்கன்னா நான் சும்மா விடவே மாட்டேன், அம்மா நீங்கள் எங்களுக்காகவாது கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சுதாம்மா ஆகணும்னு சொல்ல வேற வழியே இல்லாமல் எங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் பாக்கியா கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. பாக்கியாவும் உடனே கையெழுத்து போட்டு இங்கே கோபியை அங்கே ஆப்ரேஷனுக்காக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா நீ செஞ்சது சின்ன உதவி இல்லை பாக்கியா, உனக்கு கோபி எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கான், ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் யோசிக்காமல் கோபி ஃபோன் பண்ண உடனே அந்த ஃபோனை எடுக்க வேண்டான்னு கூட நினைக்காம கோபிக்கு சரியான நேரத்தில் உதவி செஞ்சு இங்கே ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ கோபி நல்லபடியாக இருக்கான்னு டாக்டர் சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கே கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. இருந்தாலும் இப்போ வந்து கோபிக்கு வந்து ஆப்ரேஷன் வேறு செய்ய போகிறாங்க, கொஞ்சம் பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. இப்போ கூட அந்த ராதிகா பாத்தியா கோபியை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் கோபி வீட்டுக்கும் வரலை, என்னாச்சு ஏதாச்சுன்ற ஒரு பயமும் இல்லாமல் எதுக்கு தான் இந்த கோபி ராதிகாவை கல்யாணம் பண்ணானோ தெரியல, அவன் சந்தோஷமாக நம்ம வீட்டிலே இருந்திருந்தா என் பையன் கோபிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே இனியாவும் இங்கே பாக்கியாவும் ஈஸ்வரி அழுதுட்டு இருக்கும்போது ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாக்கியா மறுபடியும் ராதிகா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. ராதிகாவோட ஃபோன் ஆஃப்லேயே இருக்கிறதுனால என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த எழில் இங்கே வந்து பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா என்னம்மா ஏம்மா இப்படி இருக்கீங்கன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பாவை பற்றி ராதிகா கிட்ட சொல்லலான்னு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்கும் போனேன், ஆனால் உங்கள் அப்பா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு என்னால் ராதிகா கிட்ட சொல்ல முடியலையே. ஏற்கனவே இங்கே உங்கள் பாட்டி சொல்ல போய் தான் நான் வந்து சைன் எல்லாம் போட்டுட்டேன். அதுவே எனக்கு பிடிக்கலை. உங்கள் அப்பாவை பிரிஞ்சு நான் இருக்கேன். இப்போ உங்கள் அப்பாவோட மனைவினா அது ராதிகா தானே, அப்போ அவங்க தானே வந்து இங்கே இருக்கணும். எனக்கு நாம் எல்லாரும் இங்கே இருக்கும்போது ராதிகா இல்லைன்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. இன்னும் அவங்களால வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியாவும். உடனே எழில், அம்மா நீங்கள் செஞ்சது சின்ன உதவி இல்லைம்மா, பெரிய உதவியை அப்பாவுக்கு செஞ்சுருக்கீங்க. அப்பா உங்களுக்கு பிரச்சனையை மட்டும்தாம்மா செஞ்சிட்டு இருந்தார். ஆனால் அது எல்லாத்தையுமே மறந்து அப்பா உதவின்னு கேட்ட உடனே எதை பற்றியுமே யோசிக்காமல் அப்பாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்து இப்போ அப்பா நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது ராதிகாவை பற்றியும் அவங்க அம்மாவை பற்றியும் நீங்கள் எதுக்குமா யோசிக்கணும்? இப்போ வரைக்கும் அப்பா வீட்டுக்கு போகல, என்னாச்சுன்னு கூட அவங்க யோசிக்காமல் அவங்க பாட்டுக்கு தானம்மா இருக்காங்க. இத்தனை தடவை நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க, அதை கூட அவங்க வந்து என்ன ஏதுன்னு கூட கேட்காம தானே இருக்காங்க. அப்பா மேலே கொஞ்சம் கூட பொறுப்பும் அக்கறையும் இல்லாத ராதிகாவும் அவங்க அம்மாவும் வந்து கேள்வி கேட்டால் நாம் எதுக்குமா பதில் சொல்லணும்? பிரச்சனைன்னு வந்தால் உங்களுக்காக நான் பேசுவேம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு எழில். இங்கே மயு ராதிகாவோட ஃபோனை பார்க்குறாங்க. ராதிகாவோட ஃபோன் ஆஃப்லேயே இருக்கிறத பார்த்துட்டு எடுத்து பார்த்த மயுவும் இங்கே பாக்கியா ஃபோன் பண்ணியிருக்கிறத பார்த்த உடனே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா பாருங்கம்மா, பாக்கியா ஆண்டி உங்களுக்கு நிறைய தடவை ஃபோன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் தான் ஃபோனை ஆஃப் பண்ணியே வச்சுருந்துருக்கீங்க, என்ன ஏதுன்னு கேளுங்கம்மா, பாக்கியா ஆண்டி காரணம் இல்லாமல் ஃபோன் பண்ண மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல உடனே ராதிகா யோசிக்கிறாங்க. ஆமாம், பாக்கியா எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க? ஒருவேளை கோபியை பற்றி சொல்கிறதுக்காகவா? கோபி வேற வீட்டில் இல்லை, கோபி எங்கே போனார், என்ன ஆச்சுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக பயத்தோட இங்கே ராதிகாவும் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியா ஃபோனை எடுத்த உடனே, இங்கே என்ன ராதிகா, எவ்வளோ நேரமாக உங்ககிட்ட பேசணும்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்ல, என்னாச்சு, என்ன விஷயமா ஃபோன் பண்ணீங்க பாக்கியா, ஏன் இவ ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, இதை சொல்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன், உங்கள் வீட்டுக்கு கூட வந்தேன், ஆனால் என்னால் சொல்ல முடியல, இங்கே என் வீட்டில் உள்ள எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம், முதல்ல கிளம்பி வாங்க, என்ன ஏதுன்னு இங்கே வந்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே ராதிகாவுக்கு ஒன்றுமே புரியல, கோபிக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காராம், பாக்கியா ரொம்ப பதட்டமாக பேசுகிறத பார்த்தா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே உடனே மையவும், அம்மா அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சுன்னு கேட்க, என்ன செஞ்சாரோ எங்கே போனாரோ ஒன்றுமே புரியல. ஆனால் பாக்கியா தான் இங்கே கோபியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பாங்க போல். பாக்கியா பேசுகிறது சரியாகவே எனக்கு ஒன்றும் புரியல. அங்கே போனாதான் என்ன ஏதுன்னு தெரியும். ஐயோ நீயும் அழுகாத, வா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட கிளம்புறாங்க ராதிகா. இதை பார்த்த ராதிகாவோட அம்மாவும் ராதிகா எங்கே கிளம்பிட்டேன்னு சொல்ல நடந்த எல்லாத்தையுமே இங்கே வந்து கமலா கிட்ட சொல்கிறாங்க. உடனே ராதிகா கமலாவையும் மையுவையும் கூட்டிகிட்டு அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. ஹாஸ்பிட்டலில் இங்கே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருமே இருக்காங்க. ஈஸ்வரி அழுதுகிட்டே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, அம்மா இவங்க எல்லாருக்குமே என்னாச்சுன்னு தெரிஞ்சிருக்கு, ஆனால் கோபிக்கு ஏதோ பெரிய பிரச்சனைன்னு மட்டும் தெரியுது, நமக்கு தாம்மா ஒன்றுமே தெரியாமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ராதிகாவோட அம்மா கமலா பேசுகிறாங்க. வேணும்னே இங்கே பாக்கியா வந்து எந்த உண்மையும் சொல்லாமல் மறைச்சிருப்பா. எப்பயுமே வந்து கோபி மாப்பிள்ளைக்கு நீ எதுவுமே செய்யக்கூடாதுன்னு தானே நினப்பா, எல்லா விஷயத்துலையும் இந்த பாக்கியா முன்னாடி நிற்கணும்னு நினப்பா, அதனால தான் என்ன நடந்துச்சுன்னு கூட சொல்லாமல் இருந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லி கமலா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி ராதிகாவை பார்த்த உடனே கோவத்தில் ரொம்ப கோவமாக திட்டுறாங்க. ராதிகா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு என் பையனோட நிலைமையை பார்த்தியா? ஆமாம், கோபி உன் வீட்டுக்கே வரலையே, அப்படி இருக்கும்போது கோபிக்கு என்னாச்சு என்ன ஏதுன்னு கொஞ்சமாவது நீங்கள்லாம் வந்து யோசனை பண்ணீங்களா? இல்லை கோபி மேலே தான் உங்களுக்கு அக்கறை இருக்கா? கோபியை பற்றி யோசிக்காத உங்கள் குடும்பத்தில் வந்து என் பையன் கோபி இருக்கான்ல, அதுதான் பெரிய தப்பு. எவ்வளவோ சொன்னேன் இந்த வீட்டை விட்டு போகாத, அந்த ராதிகாவும் வேண்டாம் அந்த குடும்பமும் வேண்டாம், நீ சந்தோஷமாக உன் பசங்களோட இங்கே இருன்னு. ஆனால் என் பேச்சை கேட்காம உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கள் குடும்பமே வேண்டான்னு போன என் பையன் கோபியோட நிலைமை இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பொறுப்பே இல்லாத இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு என் பையன் இவ்வளோ கஷ்டத்தையும் பட்டுட்ருக்கான், இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறானே அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே கமலா சொல்கிறாங்க, யாருங்க கஷ்டப்படுறது, யாரு கஷ்டத்தை அனுபவிக்கிறது? என் பொண்ணு ராதிகா தான் உங்கள் பையன் கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் சந்தோஷமே இல்லாமல் அழுதுட்ருக்கா. நீங்கள் என்னவோ வந்த உடனே இங்கே ராதிகாவை திட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. உங்கள் பேத்தி வீடு தேடி வந்து திட்டினா, பாக்கியா எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளையவும் இங்கே வந்து ராதிகாவையும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கா. அது போதாதுன்னுட்டு இங்கே வந்த இடத்துல கூட நீங்கள் இப்படி பேசுகிறீங்க. ஆமாம், கோபி மாப்பிள்ளைக்கு என்னங்க ஆச்சு முதல்ல அதை சொல்லுங்கள். அதை விட்டுட்டு என் பொண்ணை பார்த்த உடனே உங்களுக்கு என் பொண்ணை பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி இங்கே கமலா கேள்வி கேட்குறாங்க. உடனே இங்கே ராதிகா அழுதுகிட்டே பாக்கியா கிட்ட போயிட்டு, என்னாச்சு பாக்கியா, கோபி இப்போ எப்படி இருக்காரு, என்னதான் ஆச்சு, யார் தான் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து கோபியை சேர்த்தது அப்படின்னு அழுதுகிட்டே கேட்குறாங்க. உடனே பாக்கியாவும், அது வேற ஒன்றும் இல்லை, என்ன ஆச்சு ஏதுன்னுலாம் எனக்கு தெரியாது, எனக்கு ஃபோன் பண்ணார் கோபி, அவரோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டேன், அவர் சொன்ன இடத்துக்கு போய் அங்கே பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது கோபி ரொம்ப முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தாச்சு. இப்போ கோபி பரவாயில்ல நல்லா தான் இருக்காருன்னு டாக்டர் சொன்னாலும் இந்த ஆப்ரேஷனை செய்யணும் அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே கமலா, என்னது மாப்பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்களா, இதை கூடவா சொல்லாமல் வச்சுருந்துருப்பீங்க, எங்ககிட்ட சொல்லியிருந்தா ராதிகா நம்ம அப்பயே வந்திருக்கலாமே, எங்களை கேட்காம எப்படி நீங்கள் இந்த ஒரு முடிவெடுப்பீங்க, எங்ககிட்ட இவ்வளோ பெரிய உண்மையவே மறைச்சிருக்கீங்களே. ஆமாம், இந்த ஆப்ரேஷன்லாம் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்தார்கிட்ட கொஞ்சம் கையெழுத்தெல்லாம் வாங்குவாங்களே, எங்ககிட்ட சொல்லாமல் நீங்களே ஒரு முடிவெடுத்துப்பீங்களான்னு கேட்க, அதுக்குடனே ஈஸ்வரியும் ஆமாம் என் மருமக பாக்கியலக்ஷ்மி எல்லாம் சைன் எல்லாம் போட்டுட்டா, உங்கள் பொண்ணுக்கு தான் கொஞ்சம் கூட என் பையன் மேலே அக்கறை இல்லையே, அப்படி இருக்கும்போது அக்கறை இருக்கிற பாக்கியா இப்படி செஞ்சதில் என்னங்க தப்பு, இதில் கேள்வி மட்டும் கேட்க வந்துடுவீங்க, என் பையன் மேலே கொஞ்சம் அன்பாகவும் பாசமாகவும் அக்கறையாகவும் இருந்திருந்தா அவனுக்கு ஏங்க இந்த நிலைமை வந்திருக்க போகுது அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குடனே கமலாவும் என் பொண்ணு ராதிகா இருக்கும்போது என் பொண்ணு ராதிகா இடத்துல இருந்து பாக்கியா எப்படி கையெழுத்து போட முடியும், இதை எப்படி நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டீங்க, முதல்ல எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கணும், நாங்கள் வந்ததுக்கப்புறமா எல்லா ஏற்பாடையும் செஞ்சுருக்கலாமே, நீங்கள் டாக்டர் கிட்ட கொஞ்சம் பேசி பொறுமையாக இருக்க சொல்லியிருக்க வேண்டியதானே, நாங்கள் வந்ததுக்கப்புறமா மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கலாமே, எதுக்கு நீங்கள் ராதிகாவுக்கு பதிலாக பாக்கியாவை கையெழுத்து போட விட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக கமலா திட்டுறாங்க. இங்கே உடனே எழில் சொல்கிறாங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, அப்பாவோட நிலைமை புரியாமல் என்னவோ நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இங்கே வந்து கையெழுத்து போடணும், அப்பாவை வந்து உள்ளே அனுப்பணும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், ஆனால் டாக்டர் அதெல்லாம் ஏற்றுக்கணும்ல, இங்கே எங்களோட கஷ்டம் புரியாமல் நீங்கள் வந்த உடனே இப்படி பேசுறதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா? இங்கே உங்கள் மாப்பிள்ளை கோபி எங்கள் அம்மாவுக்கு எவ்வளவோ பிரச்சனையை செஞ்சாங்க, எங்கள் அம்மா ஹோட்டலில் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி என்னென்னவோ செஞ்சார், அவமானப்படுத்தி பார்க்கணும்னு நினச்சாங்க. அது மட்டும் இல்லை, நான் சந்தோஷமாக ஃபங்க்ஷனில் இருக்கும்போது எங்கள் அம்மா பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதை கூட ஒன்றும் இல்லாமல் செஞ்சு எங்கள் அம்மாவை எவ்வளோ அவமானப்படுத்தி வெளியில் நானே அனுப்புகிற மாதிரிலாம் பெரிய திட்டம் போட்டார் இந்த கோபி. அப்படி அதெல்லாம் செஞ்ச இங்கே கோபியை கோபிக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்க, எல்லாத்தையும் எங்கள் அம்மா மறந்து உதவி செஞ்சுருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டாம், ஆனால் வந்ததும் வராததுமா கேள்வி கேட்டு இப்படி பிரச்சனை செய்யாமல் இருக்கலாம்ல. நான் எங்கள் அம்மா அவங்க வாழ்க்கைக்காக எங்கள் அப்பாவுக்கு உதவி செய்யலை, ராதிகா நல்லா இருக்கணும், எங்கள் அப்பா கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தானே உதவி செஞ்சுருக்காங்க, உங்கள் பொண்ணு வாழ்க்கைக்காக தான் எங்கள் அம்மா உதவி செஞ்சுருக்காங்க, அதை பற்றி கூட யோசிக்காமல் வந்த உடனே கேள்வி கேட்குறீங்க, எங்கள் அம்மாவை திட்டுறீங்க, அவமானப்படுத்துறீங்க, என்ன நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னு எழில் ரொம்பவே கோவமாக இங்கே ராதிகாவோட அம்மாவை திட்ட ஆரம்பிக்கும் போது அப்போ தான் ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் யோசிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க, என் பையன் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இந்த ராதிகாவை நம்பி அந்த வீட்டில் கோபி இருந்தது தான் பெரிய தப்பாக போச்சு, அவன் ஏன் கூட இங்கே பாக்கியா வீட்டில் இருந்திருந்தா கூட நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்திருப்பான். ஆனால் இங்கே பாக்கியாவோட அருமை புரியாமல் பெருமை புரியாமல் பாக்கியா இங்கே கோபிக்கு என்னெல்லாம் செஞ்சா, அவனுக்கு தேவையான அப்பெல்லாம் நல்லா ஆரோக்கியமான உணவெல்லாம் கொடுத்து அவன் நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பாக்கியா பார்த்து பார்த்து செய்வா. ஆனால் இந்த ராதிகா கோபி வீட்டுக்கு வரலன்னு தெரிஞ்சிருந்து கூட இவ்வளோ நேரம் என்ன ஏதுன்னு கண்டுக்காம ஃபோனை கூட பார்க்காம இப்படி இருந்துட்டு வந்து கேள்வி கேட்குறாங்க பாத்தியா எழில், நான் தான் சொல்கிறேனே இனி கோபியை இந்த ராதிகா வீட்டுக்கு நான் அனுப்புறதாவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு சம்மந்தி, இதுக்காக தானே பாக்கியாவே வந்து மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டுருக்கா, இதெல்லாம் வந்து மாப்பிள்ளை கிட்ட சொல்லி மனசை மாற்றி மறுபடியும் மாப்பிள்ளையை உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடணும், என் பொண்ணு ராதிகாவையும் மாப்பிள்ளையவும் பிரிச்சிடணும், நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும், என் பொண்ணு என்ன ஆனாலும் பரவாயில்ல, மையவும் என் பொண்ணு ராதிகாவும் தனியாகவே இருக்கணும், இப்படியெல்லாம் திட்டம் போட்டு தானே நீங்கள் எல்லாருமே செஞ்சிட்ருக்கீங்க, என்ன பாக்கியா, மறுபடியும் கோபியை உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க போல. அப்போ நீங்கள்லாம் ஒன்று சேரணும், என் பொண்ணு மட்டும் தனியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி இங்கே கமலா என்னென்னவோ பேசி திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், கமலா நீ சரியாக புரிஞ்சுக்கிட்ட, இனி ராதிகா கூட இருந்தா என் பையனோட வாழ்க்கை என்னாகுமோ அப்படின்ற பயத்தில் கண்டிப்பாக இனி கோபியை உங்கள் கூட அனுப்ப நான் தயாராக இல்லை. ராதிகா கூட வாழ்ந்த வரைக்கும் போதும், கோபிக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையே வேண்டாம், அவன் என் கூடயே சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும். அது மட்டும் இல்லாமல் உன் பொண்ணையும் கோபியவும் நான் பிரிக்கணும்னு விருப்பப்படலை. உன் பொண்ணு என் பையனை ஒழுங்காக கவனிக்கல, அவனோட நிலைமை புரிஞ்சு அவன் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அவனை என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்படுறனே தவிர்த்து, நீங்கள் கோபியை நல்லபடியாக பார்த்துருந்தா நாங்கள் எதுக்கு இடையில வரப்போகிறோம்? இத்தனை நாள் ஆகுது உன் வீட்டு பக்கம் வந்திருப்பனா, என்னைக்கு நீ என்னை அவமானப்படுத்தி அந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பணும்னு நினச்சியோ அன்னையிலேருந்து உன் முகத்தில் முழிக்கக்கூடாது, உன் வீட்டு பக்கம் வரக்கூடாது, ஏன் உங்ககிட்ட பேசவே கூடாதுன்னு தானே நாங்கள் ஒதுங்கி இருக்கோம். ஆனாலும் விடுறீங்களா நீங்கள்? கோபியை வந்து எப்படியெல்லாம் பிரச்சனை செய்ய வச்சு இங்கே வந்து என்னையும் என் குடும்பத்தையும் பாக்கியாவையும் அவமானப்படுத்தணும்ல நினைக்கிறீங்க. அப்பப்போ நான் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாதுன்னு நீ என்னெல்லாம் பேசின கமலா, அதனால தான் நான் இன்னும் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். தேவையில்லாமல் பேசாதீங்க. இப்போ கூட சொல்கிறேன், என் பையன் கண் முழிச்ச உடனே இந்த ராதிகாவே வேண்டாம், நீ மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்து இங்கே பாக்கியா கூடயே சந்தோஷமாக வாழுன்னு சொன்னால் கூட கண்டிப்பாக என் பையன் என் பேச்சு தான் கேட்பான், புரிஞ்சுக்கோ அப்படின்னு இங்கே ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. ஈஸ்வரி பேச பேச ராதிகாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. ராதிகா கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ராதிகா பேசுறதுக்கு பதிலாக ராதிகாவோட அம்மா கமலா ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க. போதும் போதும், இப்படியெல்லாம் நடக்க நான் விட்டுருவேனா? என் பொண்ணுக்கு கோபி மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வாங்கன்றதுக்காக தான் நம்பி எல்லா ஏற்பாடையும் செஞ்சு, ஆனால் நீங்கள் என்னடானா இங்கே ராதிகா குடும்பத்தை பிரித்து நீங்கள் குடும்பமாக சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தா, ராதிகா நீ அழாத, அப்படி உன்னை தனியாக வாழ நான் விட மாட்டேன். நீ எப்பயுமே கோபி மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக வாழ தான் போகிற. கோபி மாப்பிள்ளைக்கு எதுவும் ஆகாது, அவர் நல்லபடியாக கண் முழிச்சு உன்னை தான் தேடுவார் பாரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க இங்கே கமலா. இப்படி ஈஸ்வரிக்கும் கமலாவுக்கும் சுத்தமாக பிடிக்காததுனால மாற்றி மாற்றி ரொம்ப கோவமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ராதிகா எதுவுமே பேசாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. கோபி ஃபோன் பண்ணும்போது நான் ஃபோன் எடுத்து பேசியிருந்தா கண்டிப்பாக கோபிக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்காது. நான் கோபி பக்கத்தில் இருந்திருக்கணும். நான் கோவப்பட்டுட்டு ஃபோன் எடுக்காமல் இருந்தது என்னுடைய பெரிய தப்பு தான். கோபி கண் முழிச்ச உடனே முதல்ல கோபி கிட்ட மன்னிப்பு கேட்கணும். என்னதான் கோவம் இருந்தாலும் கோபி வெளியில் போயிருக்காரு, என்ன ஏதுன்னு கொஞ்சம் நான் ஃபோன் பண்ணியாவது கேட்டிருக்கணும். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ராதிகா ஓரமாக நின்று ரொம்ப அழுதுட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே கோபியை வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. கோபியும் மெதுவாக கண்முழிக்கிறாரு. தன்னை சுற்றி தான் வீட்டில் உள்ள எல்லாரும் இருக்கிறத மெதுவாக கோபி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எந்த குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகா கூட போனனோ அந்த குடும்பம் தான் எனக்கு கூட துணையாக இருந்திருக்காங்க. என் அம்மா, என் பசங்க, பாக்கியான்னு எல்லாருமே வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே அங்கே போகிறாரு. ரூமில் இருக்காரு கோபி. ஆனால் வெளியில் ஈஸ்வரிக்கும் கமலாவுக்கும் ரொம்ப பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. இங்கே ராதிகா கோபியை பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாங்க.
உடனே கமலாவும், ராதிகா மாப்பிள்ளை வந்துட்டாரு ராதிகா, உன்னை தான் தேடுவார், நீ போய் பேசு ராதிகான்னு சொல்லும்போது இங்கே டாக்டர்கிட்ட மெதுவாக இங்கே கோபி சொல்கிறாரு, கொஞ்சம் பாக்கியாவை உள்ளே கூப்பிட்றீங்களா, நான் பேசணும் அப்படின்னு சொல்ல, பாக்கியா அவங்க ஒய்ஃப் தானே, அவங்கள நான் உள்ளே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்த டாக்டரும் கோபியோட ஒய்ஃப் பாக்கியா கிட்ட பேசணும்னு கோபி ரொம்ப ஆசைப்படுறாரு. முதல்ல அவங்கள உள்ளே அனுப்புங்க, கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, யாரும் சத்தம் போடாதீங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனால் பாக்கியாவுக்கு உள்ளே போய் கோபி கிட்ட பேச என்ன பேசுறதுன்னே தெரியாமல் மாறி, இல்லை ராதிகா நீங்கள் போய் பேசுங்க, அவர்கிட்ட பேச என்ன இருக்குது, கோபி உங்களுடைய வீட்டுக்காரர், அவர் எப்படி இருக்காருன்னு நீங்கள் தான் இவ்வளோ நேரம் பதட்டமாகவும் பயத்தோடையும் இருந்தீங்க, நான் போய் பேச என்னங்க இருக்குது, அவருக்கு உதவி செய்யணும்னு நினச்சேன், உதவி செஞ்சுட்டேன், அவர் நல்லபடியாக கண் முழிச்சு வந்துட்டார், எனக்கு அதுவே போதும், எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க, எல்லா உரிமையும் என் பசங்க மேலே மட்டும்தான் இருக்குது கோபிக்கு, ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, கோபிக்கு நீங்கள் துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை உள்ளே போக சொல்கிறாங்க. ஆனால் ராதிகா வேண்டாம், கோபி கண் முழிச்ச உடனே உங்ககிட்ட தான் பேசணும்னு நினைக்கிறாரு, நீங்களே போங்க பாக்கியா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி ஓரமாக நிற்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா பார்த்துக்கிட்டே இருக்க, இங்கே கோபியே உன்கிட்ட தான் பேசணும்னு ஆசைப்பட்டு கூப்பிடுறான், அவனுக்கு நல்லது எதுன்னு தெரிஞ்சிருக்கு, உன்னை பற்றின எல்லா உண்மையும் அவனுக்கு புரிஞ்சிருக்கு, உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உன்கிட்ட பேசி ஆகணும்னு கோபி நினைக்கிறான். இத்தனை நாளாக உன்னை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு உனக்கு பிரச்சனை செஞ்சிட்டு இருந்த கோபி இப்போ தான் மனசு மாறி இருக்கான், திருந்திருக்கான், நீ போய் பேசு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஈஸ்வரியும். வேற வழி இல்லாமல் இங்கே வந்து ரூமில் இருக்கிற கோபி கிட்ட பேசுறதுக்காக மெதுவாக பாக்கியலட்சுமி போகிறாங்க. பாக்கியாவை பார்த்த உடனே எதுவும் பேச முடியாத கோபி கண் கலங்கி அழுதுகிட்டே இருக்காரு. இதை பார்த்த பாக்கியாவும் உடனே, நான் வேணும்னா ராதிகாவை வர வைக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எதுவும் இல்லை, இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, உங்களை ராதிகா நல்லா பார்த்துப்பாங்க, ராதிகாவை கூப்பிடட்டுமா அப்படின்னு கேட்க, வேண்டாம் பாக்கியா, நான் உன்கிட்ட தான் பேசணும், நான் உன்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா உன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சது நான் தானே, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு உன்னை பாசமாக கவனிக்கல, உனக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கல, உன்னை நான் நல்லபடியாக பார்த்துக்கல, இதெல்லாம் விட்டுட்டு நீ நல்லா இருக்கணும்னு நான் ஒரு நாள் கூட நினச்சதே இல்லை, எனக்கு என் பசங்க முக்கியம், என் அம்மா அப்பா முக்கியம்னு நினச்சிருக்கேன், உன் கூட நான் நல்லபடியாக வாழ்ந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்காது, நம்ம குடும்பமாக பசங்களோட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம், ஆனால் வாழ்க்கையோட அருமை பெருமை தெரியாமல் உன் மனசை புரிஞ்சிக்காம உன் நல்ல மனசை தெரிஞ்சிக்காம தான் நான் வந்து தேவையில்லாமல் ஒரு முடிவெடுத்து ராதிகா கூட வாழ்ந்தா நல்லா இருக்கணும்னு என்னை பற்றி மட்டும் யோசிச்சேனே தவிர்த்து உங்கள் யாரையும் யோசிக்காமல் இருந்துட்டேன். அதனால தான் எனக்கு இந்த நிலமை வந்திருக்கு. முதல்ல என்னை மன்னிச்சிரு பாக்கியா, உனக்கு நான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்து உன்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், குடும்பத்தை விட்டு உன்னை பிரிக்கணும்னு நினச்சேன். ஆனால் நான் தான் இப்போ தனியாக இருந்தேன் பாத்தியா, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அந்த ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் ராதிகா ஃபோன் எடுக்காமல் இருக்க போயிட்டு எனக்கு ஏதாவது ஆயிருமோ, இங்கே இனியாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேனே, இனியாவை மேற்கொண்டு படிக்க வைக்கணும், இன்னும் பெரிய ஒரு வேலையில் இனியா இருக்கிறதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், எனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன் தெரியுமா. ஆனால் சரியான நேரத்தில் ஃபோன் எடுத்து எனக்கு நீ செஞ்ச உதவியால் தான் இப்போ கண் முழிச்சு நான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் நல்லா இருக்கேன்னா காரணம் அதுக்கு நீ மட்டும்தான். ஆனால் இவ்வளோ நான் கஷ்டப்பட்டு மன வேதனையில் இருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த ராதிகா தான். உன் நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் இதை புரிஞ்சுக்காமல் இருந்தது தான் என்னுடைய பெரிய தப்பு. உனக்கு இனி என்னால் எந்த பிரச்சனையுமே வராது. நான் செஞ்ச பிரச்சனைக்கெலாம் என்னை மன்னிச்சிரு பாக்கியா அப்படின்னு ரொம்பவே அழுகிறாரு கோபி. உடனே பாக்கியாவும் இப்போ இதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ நீங்கள் ராதிகாவோட வாழ்க்கையில் இருக்கும்போது என்னை பற்றி யோசிச்சு இல்லை நம்ம குடும்பத்தை பற்றி யோசிச்சு தான் என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாக்கியா, நான் உன் ஹோட்டலை நீ நல்லபடியாக நடத்தக்கூடாதுன்னு ஷெஃப்பை அனுப்பி அந்த பிரியாணி ஆர்டரில் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சேன். ஆனால் மறுபடியும் நீ வந்து எல்லாத்துலேயுமே ஜெயிச்சுக்கிட்டே வந்த. அதெல்லாம் பார்த்து தாங்க முடியாமல் தான் நான் கோவத்தில் மறுபடியும் ஏதாவது செய்யணும்னு நினச்சி பெரிய தப்பெல்லாம் செஞ்சுட்டேன். ஆனால் இனி அப்படி நான் செய்யவே கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி நான் மனசு மாறுறதுக்கு காரணமே நீ தான் பாக்கியா. உன்னை பற்றி நான் தப்பாகவே நினச்சிட்டேன். உன் நல்ல மனசு எனக்கு இப்போ தான் புரிய வந்திருக்கு. நான் எவ்வளோதான் பிரச்சனை செஞ்சாலும் எனக்கு முடியலன்னு உடனே நீ மட்டும்தானே வந்த. தனியாக வந்து என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு என் கூட இருந்தது நீ தானே. நான் ராதிகாவை தான் நம்பினேன். ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ராதிகா எனக்கு உதவி செய்யலை, ஆனால் நீ தான் உதவி செஞ்ச அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா கிட்ட பேசி ரொம்ப அழுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா, நீ என் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நீ வாபஸ் வாங்க வேண்டாம். அங்கே எல்லார் முன்னாடி நானே வந்து எல்லா உண்மையும் ஒத்துக்கிறேன். பாக்கியா ஹோட்டலில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நான் தான். நான் தான் தப்பு செஞ்சேன்னு சொல்லி எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னுட்டு உன் மேலே தப்பு இல்லை, உன் ஹோட்டலில் நீ தரமான ஆரோக்கியமான உணவை தான் கொடுக்குறேன்னுட்டு உன் ஹோட்டலை தேடி வர கஸ்டமர் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நானே உண்மையை எல்லாத்தையுமே எல்லார்கிட்டையும் சொல்ல போகிறேன் பாக்கியா. இனி உனக்கு நான் நல்லதை மட்டும்தான் செய்வேனே தவிர்த்து என்னால் உனக்கு எந்த பிரச்சனையுமே வராது. என்னை மன்னிச்சிரு பாக்கியா. உன்னையும் பசங்களையும் விட்டு பிரிஞ்சு எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்தது பெரிய தப்புன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வாழ்க்கையே இல்லாமல் நின்னப்போ தான் நீ எனக்கு வந்து உதவி செஞ்ச அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு. இங்கே பாக்கியாவுக்கு கோபிக்கு ஆறுதல் சொல்கிறதா இல்லை கோபி பேசுறதெல்லாம் நினச்சி அழுகிறதான்னு தெரியாமல் நிற்கிறாங்க. அந்த சமயம் இங்கே அழுதுகிட்டே உள்ளே போன ஈஸ்வரி, கோபி நல்லா இருக்கியா கோபி? நீ அம்மா வருவேன்னு நினைக்கலல்ல, எனக்கு உன் மேலே கோவம் இருந்தது, அவனை இப்போ இல்லை கோபி, நீ நல்லானா போதும்னு மட்டும்தான் நினைக்கிற, உன்னை நான் மன்னிச்சிட்டேன் கோபி அப்படின்னு சொல்லி அழுகும்போது, அம்மா என்னை மகனாக ஏற்றுக்கிட்டீங்களம்மா, எனக்கு அதுவே போதும். நீங்களும் என்கிட்ட பேசாமல் என் பசங்களையும் பார்க்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் அந்த ராதிகா வீட்டில் நல்ல சாப்பாடு இல்லாமல் உங்களை பற்றின ஒவ்வொரு யாரும் என்கிட்ட பாசமே காட்டாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்னு எனக்கு மட்டும்தாம்மா தெரியும். நம்ம வீட்டில் நல்ல சாப்பாடு, உங்களால் கிடைக்கக்கூடிய பாசம், எவ்வளோ அமைதியான ஒரு நிலைமை எனக்கு நம்ம வீட்டில் இருந்தோம். அதை புரிஞ்சிக்காம நான் பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா. உங்கள் பேச்சை கேட்டிருக்கணும், பாக்கியா கூடயே நான் சந்தோஷமாக வாழ்ந்துருக்கணுமா. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அதனால தான் நம்ம அப்பா என்னை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை பிரிஞ்சு போயிட்டாரு. நான் உங்கள் மேலெல்லாம் கோவப்பட்டது பெரிய தப்பு தாம்மா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரியை பார்த்து மன்னிப்பு கேட்டு ரொம்பவே அழுகிறாரு கோபி.
இங்கே இனியா, செழியன், எழில்னு எல்லாருமே இங்கே கோபிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இனியா, அப்பா நீங்கள் பயப்படாதீங்கப்பா, உங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் பேசாமல் நம்ம வீட்டுக்கு வந்துருங்கப்பா, நாங்கள் எல்லாரும் உங்களை நல்லா பார்த்துக்குறோம்ப்பா. பாட்டி உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னுட்டு எவ்வளோ பயந்தாங்க தெரியுமா? நான் பேசின பேச்சால் தான் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சாப்பா, உங்கள் மனசு வேதனைப்படுற மாதிரி நான் பேசிட்டேனாப்பா, என்கிட்ட பேசிட்டு போய் தானப்பா உங்களுக்கு இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, என்னையும் மன்னிச்சிருங்கப்பா, நான் இனி எந்த தப்பும் செய்யாமல் நல்லா படிப்பேன்ப்பா, எனக்கு நீங்களும் முக்கியம் அம்மாவும் முக்கியம்ப்பா, எல்லாரும் என் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குப்பா அப்படின்னு இனியாவும் இதெல்லாம் பேசி ரொம்பவே அழுகுறாங்க. ஆனால் வெளியில் நிற்கிற ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் ரொம்பவே கோவமாகறாங்க. இங்கே கோபி என்கிட்ட பேசுவாருன்னு நினச்சேன், ஆனால் இன்னும் என் மேலே கோவமாக தான் இருக்காரா கோபி? நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், ஆனாலும் கோபி இங்கே பாக்கியா கிட்ட கூட பேசுகிறாரு, பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு, ஈஸ்வரி கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாரு, ஆனால் என்னை கூப்பிட்டு பேச மாட்டேங்கிறாரே அப்படின்னு ராதிகா வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே உடனே கமலா ராதிகாவை திட்டுறாங்க. பாத்தியா ராதிகா, நீ மட்டும் மாப்பிள்ளை மேலே கோவப்பட்டு அவரை வெளியில் போக விடாமல் வீட்லேயே ரெண்டு பேரும் சமாதானமாயிருந்தீங்கன்னா இங்கே மாப்பிள்ளையும் வெளியில் போயிருக்க மாட்டாரு, அவருக்கு இப்படி நடந்திருக்க வாய்ப்பும் இல்லை. இப்போ இதை ஒரு பிரச்சனையை பெருசாக்கி காரணம் காட்டி மாப்பிள்ளைய வந்து மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க போலயே. மாப்பிள்ளை ஏற்கனவே உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு, அவர் மனசும் மாறிட்டாரு, பாக்கியா கிட்டேயே மன்னிப்பு கேட்குறாருன்னா பார்த்துக்கோ. ஏன் இப்போ பாக்கியாவும் இங்கே பிள்ளைங்களும் தான் முக்கியம்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போயிட்டா நீ தானே தனியாக இருக்கணும். ஏன் ராதிகா என் பேச்சை கேட்காம இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க? அங்கே பார்த்தியா அந்த இனியா பேசுறதெல்லாம் பாரு, அவங்க அப்பா மனசை மாற்றி அப்படியே அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்ற மாதிரியே இந்த இனியா வேற பேசிகிட்டு இருக்கா. இப்படி பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இந்த பாக்கியாவும் பாக்கியாவோட பொண்ணு இனியாவும் தான். நீ என்னவோ ஓரமாக ஒதுங்கி நின்று அழுதுட்ருக்க, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? இங்கே கோபி என் வீட்டுக்காரர்னு சொல்லி நீ போய் முதல்ல பேசு, அவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான், நீ தான் முதல்ல கோபிக்கு முக்கியமே தவிர்த்து அவங்கெல்லாம் கிடையாது, நீ போ ராதிகா, இப்படியே ஓரமாக நிற்காத அப்படின்னு சொல்கிறாங்க கமலா. இங்கே உடனே ராதிகாவும் அழுதுகிட்டே கோபியை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாங்க. ஆனால் கோபி ராதிகாவை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஏன் ராதிகா, எவ்வளோ முடியாமல் உனக்கு நான் ஃபோன் பண்ணேன், அதுவும் எத்தனை தடவை ஃபோன் பண்ணேன், 5-6 தடவை ஃபோன் பண்ணேன் உனக்கு, ஆனால் நீ ஒரு தடவை கூட ஃபோன் எடுத்து பேசலை. எனக்கு ஏதாவது ஆயிருந்திருந்ததுன்னா என்ன செஞ்சுருப்ப? ஆனால் நான் பாக்கியாவுக்கு எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கேன், பாக்கியாவுக்கு நல்லது செஞ்சதே இல்லை. ஆனாலும் நான் வந்து என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கா. இப்போ தான் ராதிகா புரியுது. இத்தனை நாள் உன்னையும் உன் குடும்பத்தையும் நம்பி நான் ஏமாந்துட்டு தான் இருந்திருக்கேன். நான் எப்படி பாக்கியாவை ஏமாத்திட்டு உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்டனோ அதே மாதிரி நீயும் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டல. நான் கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. அதான் நீ சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டியே.
இனியும் உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை அவமானப்படுத்தவோ உனக்கு பிரச்சனை தரவோ நான் விரும்பவே இல்லை ராதிகா. நீ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரி உன் பொண்ணு கூட நீ சந்தோஷமாக வாழலாம். உன் வாழ்க்கைக்கிடையில நான் இனிமேல் பிரச்சனை செய்ய வரவே மாட்டேன் ராதிகா. உனக்கு தனியாக தான் இருக்கணும்னு நீ ஆசைப்படுறனா மயு கூட சந்தோஷமாக இரு. ஆனால் மயுவுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே நான் செய்வேன். மயுவுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் நல்லபடியாக அவளை நான் படிக்க வைப்பேன். எப்படி இனியா எனக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் நான் மயூவையும் கவனிப்பேன். ஆனால் உன் கூட இனி நான் வாழ மாட்டேன் ராதிகா. என்னை நீ தப்பாக நினைக்காத. எனக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது நீ வரவே இல்லை. ஆனால் யாரை வந்து நான் ரொம்பவே கஷ்டப்படுத்தினோ, யாரை அவமானப்படுத்தணும்னு நினச்சனோ அந்த பாக்கியா தான் என் கூட துணையாக இருந்தா. அந்த ஒரு அன்பு மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே ராதிகா கூட இனி வாழவே மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய முடிவை ராதிகா முன்னாடி சொல்லும்போது ராதிகாவால் தாங்கிக்க முடியாமல், கோபி என்னை மன்னிச்சிருங்க கோபி, நான் செஞ்சது பெரிய தப்பு தான். கோவத்தில் உங்களை திட்டிருக்க கூடாது, நான் உங்கள் கூட வாழ மாட்டேன்னு நான் பேசியிருக்க கூடாது. அதுக்காக நீங்கள் வந்து என் கூட வாழ மாட்டேன்னு சொன்னீங்கன்னா என்னால் எப்படி கோபி ஏற்றுக்க முடியும்? நீங்கள் இப்போ இந்த நிலமையில இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் நான் தான், எனக்கு நல்லாவே புரியுது. உங்களை தனியாக வெளியில் விட்டுருக்கக்கூடாது கோபி. நீங்கள் வெளியில் போகும்போது நானும் கூடவே வந்து உங்களை சமாதானப்படுத்தியிருக்கணும். உங்கள் மனசை ரொம்பவே வேதனைப்படுத்திட்டேன் கோபி, என்னை மன்னிச்சிடுங்க கோபி அப்படின்னு ராதிகா ரொம்ப அழுகுறாங்க. உடனே இதெல்லாம் பார்க்க முடியாத பாக்கியா மெதுவாக வெளியில் போயிடுறாங்க. ஆனால் இங்கே வந்து கோபி சொல்லிடுறாரு, தான் என் முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை ராதிகா, என்னை மன்னிச்சிரு. நான் உன் வீட்டில் இருந்த வரைக்கும் உனக்கு நான் நல்லது செய்யணும், மயூவையும் உன்னையும் நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சேன். ஆனால் அதை புரிஞ்சிக்காம என்னை என்னென்னவோ பேசிட்டு என்னை கல்யாணம் பண்ணதே பெரிய தப்புன்னு நீ நினைக்கும் போது மறுபடியும் உன் கூட சேர்ந்து வாழ்ந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் இப்படி தானே பேசுவ. எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் இருக்காதீங்கன்னு சொல்லி சொல்லி எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு தானே ராதிகா இப்படியெல்லாம் பேசுகிற. இப்போ கூட நான் நல்லபடியாக கண்முழிச்சு உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் பாக்கியா மட்டும்தான், நீ இல்லை. நீ உண்மையாகவே என்னை நேசிக்கல ராதிகா. அதனால் உன் கூட வாழ்ந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. எப்படி ஆனாலும் நான் கடைசியில் தனியாக தான் இருக்கணும், தனியாக தான் என்னை எல்லாரும் விட்டுருவீங்கன்னு எனக்கு பயமாகவே இருக்குது. அதனால் நான் தனியாகவே இருந்திருக்கிறேன். எனக்கு பாக்கியா செஞ்ச உதவிக்கு நான் பாக்கியா கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டேன், நன்றியும் சொல்லிட்டேன். இனி நான் என் வாழ்க்கையை தனியாக பார்த்துக்கிறேன், யாருக்கும் என்னால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு ஈஸ்வரியை பார்த்து கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. இங்கே ராதிகாவுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியல. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, நீ எதுக்கு அழுகணும்? அதான் நம்ம வீட்டில் எல்லாரும் உனக்காக காத்துட்ருக்கோமே, நீ நம்ம வீட்டுக்கே வந்துரு கோபி, மறுபடியும் சந்தோஷமாக உன் வீட்லேயே நீ இருக்கலாம், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் உன்னை நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன் கோபி அப்படின்னு சொல்ல, வேண்டாமா, அந்த வீட்டில் இருந்தப்ப பாக்கியாவோட அருமை எனக்கு புரியல. எப்போ ராதிகா வீட்டுக்கு போனனோ அப்போவே எனக்கு நம்ம வீட்டில் உள்ள பாசம், அருமை பெருமை எல்லாமே புரிய வந்துருச்சு. மறுபடியும் நான் அங்கே வந்தேன்னா சரிப்பட்டு வராது. பாக்கியாவுக்கு மறுபடியும் நான் எந்த விதத்துலையும் பிரச்சனையாக இருக்க விரும்பவே இல்லை. நான் என் வேலையை பார்க்குறேன். பாக்கியா அந்த வீட்டில் பசங்களோட சந்தோஷமாக இருக்கட்டுமா, ஆனால் இனிமேலும் நான் ராதிகா கூட வாழ விரும்பவே இல்லை அப்படின்னு தன்னுடைய முடிவை கோபி எல்லார் முன்னாடியுமே சொல்லிடுறாரு. ஒரு பக்கம் ராதிகா பதில் பேச முடியாமல் ரொம்பவே அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரியும் என் பையன் இப்படி தனியாக இருக்க வேண்டிய நிலைமையை அவனே உருவாக்கிக்கிட்டானே, அவன் மட்டும் சந்தோஷமாக பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து நம்ம வீட்டிலேயே வாழ்ந்திருந்தா கோபிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கோபியை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க ஈஸ்வரி. பாக்கியாவையும் குடும்பத்தையும் பிரிக்கணும், பாக்கியா பசங்க கூட சந்தோஷமாக இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்ச கோபி தான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து இனி தனியாக வாழ்றது நல்லது அப்படின்னு முடிவெடுக்கிறாரு கோபி.